கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். ஒவ்வொரு வருடமும் புதிய வருடம் ஆரம்பிக்கும் பொழுது 1ஆம் தேதியிலே நாம் அநேக தீர்மானங்களை எடுப்போம். ஆண்டவரே, நான் இதை செய்வேன், இந்த காரியங்களை உமக்காக நிறைவேற்றுவேன், இல்லைன்னு சொன்னால் நீர் இந்த காரியத்தை எனக்கு செய்வீர் என்று சொன்னால் நான் இந்த காரியத்தை உமக்காக செய்வேன் என்று சொல்லி அநேக தீர்மானங்களை நாம் எடுப்போம். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான ஒரு முக்கியமான விலையேறப்பெற்ற தீர்மானங்கள், ஒரு 4 தீர்மானங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் இப்படிப்பட்ட தீர்மானத்தை எடுக்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், தயவாக நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை கண்டிப்பாக ஆசீர்வாதமாய் மாறும். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மேன்மைகளை கொண்டு வரும். முதலாவதாக நாம் என்ன தீர்மானத்தை எடுக்க வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, 119ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உடைய வேத வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தால் மாத்திரமே அதற்கு உதவி செய்ய முடியும். மனிதருடைய கட்டளைகளோ, மனிதருடைய ஆலோசனையோ, மனிதருடைய பாதுகாப்போ வாலிபனையோ வாலிப தங்கச்சியையோ பாதுகாக்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய வசனம் மாத்திரமே ஒரு மனிதனை பாதுகாக்கும். அநேக நேரங்களிலே நாம் அநேக காரியங்களை நாம் முன்னெடுப்போம். வேலை காரியங்கள், ஏதோ ஒரு முயற்சிகளை முன்னெடுப்போம், வாய்க்காமல் போகலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்கிறது. எனவே முதல் தீர்மானமாக நம்முடைய வாழ்க்கையில முக்கியமாக நாம் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானம், ஒழுங்காக தினமும் வேதம் வாசிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். உண்மையாகவே அந்த தீர்மானம் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் மேன்மை உள்ளவர்களாக மாற்றும். ஓசியாவிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே வேதத்தை மறவாதிருங்கள், வேதம் வாசிக்க தீர்மானம் எடுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இரண்டாவது ஒரு தீர்மானம், நான் ஒழுங்காக தினமும் ஜெபிப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, தானியேலோவென்றால் பத்திரத்துக்கு கையெழுத்தான பின்பும் தினம் 3 வேளை தான் செய்து வந்தபடியே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அவன் 3 வேளை ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவு, அவன் சிங்கக்கபில தூக்கி போடப்பட்டாலும் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் தூதர்களை அனுப்பி சிங்கங்கள் வாயை கட்டி போடுகிறார். அங்கே தானியேல் பாதுகாக்கப்படுகிறான். அது மாத்திரமல்ல, ராஜாவுக்கு அடுத்தபடியாக அநேக மாகாணங்களை ஆளுகிற ஒரு அதிபதியாக தானியேல் மாறுகிறதை பார்க்கிறோம். ராஜா கடைசியில் சொல்லுகிறான், 6ஆம் அதிகாரம் கடைசியில் அவன் சொல்லுகிறான், தானியேலின் தேவனே பூமியில் மெய்யான தேவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவே தான் பெரியவர்கள் அநேகர் சொல்லியிருக்கிறார்கள், மூளை செய்யாததை முழங்கால் செய்யும் என்று சொல்லி. பாருங்கள், எந்த ஒரு மனிதன் முழங்காலில் நிற்கிறானோ அவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் கண்டிப்பாக வாய்க்கப்படும். அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாமல் இருப்பேன் என்று சொன்னால் பாவம் செய்கிறவனாக இருப்பேன் என்று சொல்லி. பாருங்க, அவர் சொல்லுகிறார், நான் ஜெபிக்கவில்லை என்று சொன்னால் நான் பாவம் செய்கிறவனாக இருப்பேன் என்று சொல்லி. பாருங்க, இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் ஜெபித்து எத்தனை நாள் ஆகிவிட்டது? சிலர் சொல்லலாம், ஒரு வருடம் கூட ஆகிவிட்டது, 5 மாதம் ஆகிவிட்டது என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் ஜெபிக்க மறப்போம் என்று சொன்னால் நாம் பாவம் செய்கிறவர்களாக இருப்போம் என்று சொல்லி. எனவே இரண்டாவதாக ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, இந்த 2024ஆம் ஆண்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்க நான் ஒழுங்காக தினமும் ஜெபிப்பேன் ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் காத்திருப்பேன் என்று சொல்லுங்கள். நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு, அதிகாலை என்னை தேடுவான் என்னை கண்டடைவான் என்று சொல்லி. அதிகாலை எழும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் முதலாவது காத்திருந்து ஜெபியுங்கள். கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். மூன்றாவதாக ஒரு காரியம், குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். பாருங்கள், அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கொர்நேலியு என்கிற மனிதன் அவன் இத்தாலியா பட்டணத்திலே ஒரு பட்டாளத்தில் 100க்கு அதிபதியாக அவன் இருந்து கொண்டிருக்கிறான். நல்ல ஒரு அதிகாரி வேலையில் இருந்தாலும் அவனை குறித்து 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் தன் குடும்பத்தார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை செய்து எப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று சொல்லி. அவருடைய ஜெபம் பரலோகத்தில் போய் கேட்டு தேவதூதனே வந்து அங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து பேதுரு சொல்லிக் கொடுக்கவும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கும் ஏதுவாய் அது மாறினது. பாருங்கள், ஒரு மனிதன் குடும்பமாய் உட்கார்ந்து அவன் ஜெபித்த பொழுது குடும்ப ஜெபத்துக்கு உள்ள ஒரு மதிப்பு என்ன என்று சொன்னால், அங்கே அவருடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படுகிறது, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார்கள், அங்கே பரிசுத்தாவியும் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே தான் ஏசாயா 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது சொல்லுகிறார், நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே வாசமாக இருக்கிற சேனைகளின் தேவனாய கர்த்தருக்கு நாங்கள் அடையாளங்களாக அற்புதங்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே யோசுவா சொல்லுகிறார், நீங்கள் யாரை சேவிப்பீர்கள்? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் கூட இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிப தம்பி, தங்கச்சி, நாங்கள் குடும்பமாக இணைந்து நாங்கள் ஜெபிப்போம் என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுங்கள். ஏனென்று சொன்னால் குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்லி பெரியவர்கள் சொல்லுகிறதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாருங்கள், நமக்கு குடும்ப ஜெபம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கோ நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். குடும்பமாக அதிகாலையில் எழும்பி ஜெபித்து பாருங்கள், அந்த நாள் முழுவதும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாவல் உண்டு, தேவனுடைய பாதுகாவல் உண்டு. அதே போல் இரவிலும் படுக்க செல்வதற்கு முன்பாக ஆண்டவர் நன்றி செலுத்தி ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் இரவு முழுவதும் நம்மை பாதுகாப்பார், கிருபையின் கரம் நம்மை தாங்கும். எனவே மூன்றாவது நல்ல ஒரு தீர்மானமாக நாங்கள் ஒழுங்காக குடும்ப ஜெபம் செய்வோம் என்று சொல்லி ஒரு தீர்மானம் இடுங்கள். நான்காவதாக ஒரு தீர்மானம், நல்ல ஒரு தீர்மானம். யாத்திராகமம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே மோசே சொல்லும்போது சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுது ஆண்டவரை விட்டு விலகி தூரமாக போய்விட்டார்கள், விக்கிரகாராதனை செய்து விட்டார்கள். எனவே ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், நான் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே என்னுடைய பெயரை வேண்டுமானால் ஜீவபுஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும், என் ஜனங்களை அழித்து போடாதையும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் இரக்கத்துக்காக கெஞ்சுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்பாக செல்ல மாட்டேன், ஒரு தூதனை அனுப்புவேன், நீங்கள் கடந்து செல்லலாம் இஸ்ரவேல் தேசத்துக்கு நேராக என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது மோசே ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், ஆண்டவரே நானும் என் ஜனங்களும் எப்பொழுது விசேஷித்தவர்களாக மாறுவோம்? நீர் எங்களோடு கூட வரும்போதல்லவா. எனவே நீர் எங்களோடு கூட வரவில்லை என்று சொன்னால் நான் இந்த இடத்தை விட்டு நான் நகர்ந்து போக மாட்டேன், நான் இந்த இடத்திலே தான் உட்காருவேன், நீர் எங்களோடு கூட வந்தால் மாத்திரமே நான் செல்வேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நான்காவதாக நாம் எடுக்கிற தீர்மானம், இந்த 2024ஆம் ஆண்டிலே நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுதும், இயேசுவே நீர் என்னோடு கூட வாரும், என் பிள்ளைகளோடு கூட வாரும், நாங்கள் செய்கிற வேலையிலே படிப்பிலே எந்த காரியமாக இருக்கும், தொழில் காரியங்களிலே நீர் எங்களோடு கூட வாரும் என்று சொல்லி நீங்கள் இயேசுவை அழையுங்கள். இயேசு நம்மோடு கூட வருவார் என்று சொன்னால் எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க பண்ணுவார், எந்த தடையும் இருக்காது. ஒரே ஒரு சிறிய ஒரு கதையை நான் வாசித்தேன், அதை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு சிறுவனுடைய கதையை நான் வாசித்தேன் புத்தகத்திலே. பாருங்கள், ஒரு நாட்டிலே அந்த நாட்டை ஆளுகை செய்து கொண்ட மன்னன் சொன்னான், என் ஜனங்கள் கொடுத்த வரிப்பணத்திலே அரண்மனை முழுவதும் பொருட்களால் பொன்னால் நிரம்பி இருக்கிறது, நான் செழிப்பாக இருக்கிறேன், நாடும் செழிப்பாக இருக்கிறது, என்னுடைய நன்மைகள் எல்லாவற்றையும் என் நாட்டு மக்களுக்கு நான் பகிர்ந்து கொடுக்க விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லி அந்த நாட்களிலே நாட்டில் உள்ள எல்லாரும் அரண்மனைக்கு வாருங்கள், எல்லா தேவையான பொருட்களும் இருக்கும், உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று சொல்லி அவன் சொல்லிவிட்டான். இப்பொழுது எல்லா நாட்டில் உள்ள எல்லா மக்களும் வந்தார்கள். அரண்மனையில் வந்து கட்டில எடுக்கிறார்கள், ஒரு பீரோவை எடுக்கிறான், ஒரு அரிசியை எடுக்கிறான், இப்படி என்னென்ன தேவைப்படுகிறதோ இளைஞர்கள் வந்து விளையாட்டு பொருட்களை எடுக்கிறார்கள். தங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் எல்லா மக்களும் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் ஆனது, 2 நாள் ஆனது, 3 நாள், ஒரு வாரம் ஆகிவிட்டது.
அரண்மனையில் எல்லா பொருட்களும் ராஜா வைத்திருந்த அத்தனை பொருட்களும் தீர்ந்து விட்டது. கடைசியில மன்னன் வந்து பார்க்கிறான், யாராவது மீதம் இருக்கிறார்களா என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒரே ஒரு சிறுவன் மாத்திரம் அங்கே அரண்மனை வாசலிலே அமர்ந்து கொண்டிருந்தான். ராஜா வந்து கேட்டான், தம்பி, நீ உனக்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லையா? நீ ஏன் எடுக்கவில்லை? எல்லா பொருட்களும் தீர்ந்து விட்டதே. நீ முந்தைய 4 நாட்களாக நீ இதே இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறாயே, காரணம் என்ன? உனக்கு எந்த பொருளும் தேவையில்லையா என்று கேட்ட பொழுது அந்த சிறுவன் சொன்னானாம், ஐயா, எனக்கு ஒரு பொருள் தேவை, நான் கேட்டால் நீங்கள் தருவீர்களா? எனக்கு அது கிடைத்தால் மாத்திரமே எனக்கு மகிழ்ச்சி என்று சொன்னானாம். ராஜா உடனே சொன்னான், நீ என்ன கேட்டால் நான் உனக்கு தருகிறேன், என் அரண்மனையில் உள்ள எந்த பொருளை நீ கேட்டால் நான் தருவேன் என்று சொன்ன பொழுது அந்த சிறு பையன் சொன்னானாம், ஐயா, எனக்கு உங்கள் அரண்மனையில் எந்த பொருளும் தேவையில்லை, ஒரே ஒரு காரியம் எனக்கு தேவை, நீங்கள் எனக்கு வேண்டும், நீங்கள் என் வீட்டுக்கு ஒரே ஒரு நாள் வந்து பாருங்கள், அது மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்லி ராஜாவை கட்டிப்பிடித்து கொண்டானாம். அப்பொழுது ராஜாவால் எதுவுமே சொல்ல முடியவில்லை. உடனே சொன்னானாம், அவனுடைய அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களை பார்த்து, இந்த சிறுவன் எந்த பொருளையுமே கேட்கவில்லையே, அவன் என்னை மாத்திரம் அழைத்திருக்கிறான், நீங்கள் ஒரு நாள் என்னுடைய வீட்டிலும் தங்கி பாருங்கள் போதும் என்று சொல்லியிருக்கிறான். எனவே நான் கண்டிப்பாக அவருடைய வீட்டுக்கு நான் செல்ல வேண்டும், அடுத்த வாரமே நான் செல்லுகிறேன், அதற்கான காரியங்களை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டான். பாருங்கள், அந்த அமைச்சர்கள் உள்ள பிரபுக்கள் எல்லாரும் அந்த சிறுவனை கூட்டிக் கொண்டு அவனுடைய கிராமத்துக்கு போகிறார்கள். அவனுடைய வீடு எங்கே என்று பார்க்கிறார்கள். அவனுடைய வீடு சிறிய ஒரு ஓலை குடிசை. அப்போதான் யோசிக்கிறார்கள், இந்த ஓலை குடிசையில் வந்து ஒரு நாள் ராஜா தங்கியிருக்க முடியாது, அவன் அரண்மனையில் தங்கினவன். இந்த ஓலை குடிசையில் உள்ள சிறிய கப்பில் அவன் வந்து டீ குடிக்க முடியாது, ஆகாரம் சாப்பிட முடியாது, உங்கள் ஆகாரத்தையோ தண்ணீரையோ குடிப்பது அவனுக்கு பாதுகாப்பும் கிடையாது. இப்போ என்ன செய்யலாம் என்று சொல்லி இரவோடு இரவாக யோசித்தார்கள். ஒரு புது வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் தம்பிக்கு என்று சொன்னார்கள். பாருங்கள், அடுத்த நாளே வீட்டை கட்டுவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் செய்தார்கள். வீடு கட்டப்பட்டது, ஊரை சுற்றிலும் நல்ல ரோடு போடப்பட்டது, நல்ல குடிதண்ணீர் வசதிகள் செய்யப்பட்டது, சாலை வசதிகள் செய்யப்பட்டது, என்னென்ன தேவை உண்டோ அந்த கிராமத்திற்கு எல்லா தேவையும் செய்யப்பட்டது. அது மாத்திரமல்ல, இந்த சிறுவனுடைய வீட்டிலும் என்னென்ன ஆகாரம் வேண்டுமோ ராஜா உட்கார்ந்து புசிக்கவும், ராஜா ஒரு நாள் படுத்து உறங்கி எழுந்து செல்வதற்கும் தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளும் அவனுடைய வீட்டிலே செய்து கொடுக்கப்பட்டது. பாருங்கள், ராஜ அரண்மனையில் உள்ள அத்தனை வாய்ப்புகளும் அந்த தம்பியினுடைய வீட்டிலே செய்து கொடுக்கப்பட்டது. அந்த நாள் வந்தது, ராஜாவும் வந்தார், அந்த வீட்டிலே தங்கினார். ஒரு நாள் உணவருந்தினார், இரவு படுத்து தூங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் எழும்பி அவர் கேட்டார், தம்பி, நான் வந்தேன், நீ சொன்ன கோரிக்கையை நான் நிறைவேற்றி விட்டேன், உனக்கு இனி என்ன வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த தம்பி சொன்னானாம், நீங்கள் ஒரு நாள் வந்து தங்கினதே எனக்கு போதுமானதாக இருக்கிறது, இது எனக்கு போதும், நீங்கள் வந்ததே எனக்கு போதும் என்று சொன்னானாம். பாருங்கள், இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிற காரியம், ஒரு மனிதனுக்கு ஒரு 5 கிலோ அரிசி இல்லைன்னா 50 கிலோ அரிசி வேண்டும் என்று சொல்லி அவன் எடுத்து வந்திருப்பான் என்று சொன்னால், அந்த 50 கிலோ அரிசியை ஒரு 20 நாளில் அவன் சாப்பிட்டு தீர்த்து விட்டால் அதற்கு பின்பு அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியாது. அவ்வளவுதான், அவனுடைய தேவை முடிந்து விட்டது. ஆனால் மன்னனே அவனுடைய வீட்டுக்கு வந்தபடியினால் அவனுடைய ஓலை குடிசையானது பெரிய மாளிகையாய் மாறினது. அவனுக்கு காலத்துக்கும் தேவையான பொன் பொருட்கள் எல்லா ஆசீர்வாதமும் அவனுக்கு மாத்திரமல்ல, அவனுடைய கிராமத்திற்கும் சேர்த்து கிடைத்தது. பாருங்கள், இந்த காணொலி கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, எனவே நீங்கள் எந்த பொருட்கள் இருந்தாலும், வேலை வாய்ப்பு இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், ஆட்கள் இருந்தாலும், குடும்பம் பெரிதாக இருந்தாலும் அது நமக்கு ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட வருவார் என்று சொன்னால் நாம் கொடுத்து வைத்தவர்கள், நாம் பாக்கியவான்கள். எனவே நாலாவது தீர்மானமாக ஒவ்வொரு நாளும் இயேசுவை நம்முடைய வீட்டுக்கு அழைப்போம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் அழகாக வழிநடத்தி ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டு செல்வாராக. நாம் முதல் தீர்மானமாக பார்த்தோம், ஒழுங்காக வேதம் வாசிக்க வேண்டும். இரண்டாவது தீர்மானமாக ஒழுங்காக ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது தீர்மானம் ஒழுங்காக குடும்பம் செய்ய வேண்டும். நான்காவது தீர்மானமாக நம்முடைய வேலைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் இயேசுவை ஒவ்வொரு நாள் நம்மளோடு கூட அழைத்து செல்வோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.